வணக்கம். ஒரு பெரிய சோகம் நடக்கும்போது அது கூடவே வதந்திகளும் சேர்ந்து பரவ ஆரம்பிச்சிடும் இல்லையா? அப்படிதான் கரூர் நெரிசல் சம்பவத்திலையும் நடந்தது. வாங்க, அந்த சம்பவத்துக்கு பின்னாடி இருக்கிற உண்மையும் தகவல் குழப்பங்களையும் பத்தி நாம இன்னைக்கு அலசி ஆராயலாம்.
41. இது வெறும் ஒரு நம்பர் கிடையாது. கரூர்ல நடந்த அந்த துயர சம்பவத்துல அதிகாரப்பூர்வமா சொல்லப்பட்ட உயிரிழப்புகளோட எண்ணிக்கை இது. இந்த 41 உயிருக்கு பின்னாடி எவ்வளவு கதைகள், எவ்வளவு கனவுகள், எவ்வளவு குடும்பத்தோட கண்ணீர் இருக்குன்னு நினைச்சு பாருங்க. முதல்ல இந்த இழப்போட ஆழத்தை நாம புரிஞ்சுக்கணும்.
ஆனா இந்த துயரமான செய்தி மட்டும்தான் பரவுச்சா? இல்லவே இல்ல. கூடவே விதவிதமான கதைகள், வதந்திகள்னு கிளம்ப ஆரம்பிச்சுது. சொல்லப்போனா உண்மை எது பொய் எதுன்னே தெரியாத அளவுக்கு ஒரு பெரிய தகவல் போரே நடந்துச்சு.
சரி வாங்க, இந்த தகவல் புயலுக்குள்ள நாம போய் உண்மைய மட்டும் எப்படி பிரிச்சு எடுக்கிறதுன்னு ஒன்னா சேர்ந்து பார்க்கலாம்.
எந்த ஒரு விஷயத்தையும் ஆராயறதுக்கு முன்னாடி முதல்ல என்ன நடந்ததுன்னு அதிகாரப்பூர்வமா சொல்லப்பட்டிருக்கு, அதாவது மறுக்க முடியாத உண்மைகள் என்னென்னு நாம தெரிஞ்சுக்கணும். வாங்க முதல்ல அதை பாத்துடலாம்.
பாருங்க, செப்டம்பர் 27, 2025ல கரூர்ல TVK கட்சியோட ஒரு பொதுக்கூட்டம் நடந்தது. இதுக்கு அனுமதி வாங்குனது வெறும் 10,000 பேருக்கு தான். ஆனா அங்க கூடின கூட்டம் எவ்ளோ தெரியுமா? 30,000க்கும் மேல. அந்த கட்டுப்படுத்த முடியாத கூட்டத்தோட விளைவு ரொம்பவே சோகமானது. 10 குழந்தைகள், 18 பெண்கள்னு மொத்தம் 41 பேர் பரிதாபமா இறந்து போனாங்க.
இந்த எண்கள் ஒரு பக்கம் இருக்க, அங்க உயிர் தப்புனவங்க சொல்றது இன்னும் அதிர்ச்சியா இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சரியா ஏற்பாடு பண்ணாததும் இந்த நெரிசலுக்கு ஒரு முக்கியமான காரணம்னு சொல்றாங்க. திடீர்னு கரண்ட் போயிருக்கு, குடிக்க தண்ணி இல்ல, அது போக கட்சி தலைவர் வர்றதுக்கு லேட் ஆனதால ரொம்ப நேரம் காத்துட்டு இருந்ததுனால நிலைமை இன்னும் மோசமாயிடுச்சுன்னு சொல்றாங்க.
இப்படி ஒரு பக்கம் சோகம் நடந்துட்டு இருக்கும்போதே இன்னொரு பக்கத்துல வதந்திகள் வேகமா பரவ ஆரம்பிக்குது. இப்போ அந்த உண்மைக்கும் வதந்திக்கும் நடந்த போராட்டத்தை பத்தி பார்க்கலாம்.
இங்க தான் விஷயமே இருக்கு. அரசாங்கம் தரப்புல இருந்து என்ன சொன்னாங்கன்னா, கட்டுக்கடங்காத கூட்டம் தான் காரணம் சொன்னாங்க. ஆனா இன்னொரு பக்கம் சோஷியல் மீடியால என்னெல்லாம் பரவிச்சு தெரியுமா? யாரோ கல்லெறிஞ்சதால தான் கூட்டம் பயந்து ஓடுச்சு, இல்ல இல்ல போலீஸ் தடியடி நடத்துனாங்க, ஏன் இது ஒரு திட்டமிட்ட அரசியல் சதின்னு வரைக்கும் வதந்திகள் காட்டுத்தீ போல பரவுச்சு. பாருங்க, ஒரே சம்பவத்துக்கு எத்தனை கதைகள்.
இப்படியே ஆளாளுக்கு ஒன்னு சொல்லும்போது எது உண்மைன்னு நம்ம எப்படி நம்புறது? சரி, இந்த குழப்பத்துல ஆதாரங்களை வச்சு உண்மையை கண்டுபிடிக்க ஒருத்தர் முயற்சி பண்ணிருக்காரு. அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். ஈரோட்டு சேர்ந்த ஃபேக்ட் செக்கர் அசதுல்லா இவர் தான் இந்த வேலையை செஞ்சாரு. அவர் ரொம்ப சிம்பிளா ஒரு விஷயம் பண்ணாரு. பரவன ஒவ்வொரு வதந்தியும் எடுத்து தி ஹிந்து, இந்தியா டுடே மாதிரி நம்பகமான நியூஸ் பேப்பர்ல வந்த செய்திகளோட ஒப்பிட்டு பார்த்தாரு. அவரோட ஆய்வுல என்ன தெரிய வந்துச்சு? 41 பேர் இறந்தது உண்மைதான் உறுதியாச்சு. ஆனா அந்த கல்வீச்சு, போலீஸ் தடியடி கதை.